ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஜான்ண்டி டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கேன் அதை பார்த்து டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவு உங்கள் ஃபோனுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா ஜான்ண்டி இந்த ட்ராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெண்டு மாடலு ஹசிபின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஹச்பி பவர் கொண்டுள்ள வண்டி இந்த ஜான்டி டிராக்டர் வந்து பிளாக் இன்ஜின் டிராக்டரு இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர் போத் டயருமே வந்து ஒரு எயிட்டி சதவீதம் நல்ல கண்டிஷன் வந்து ரன் ஆகிட்டுருக்கு இந்த ட்ராக்டரோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட்டாக ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாப்பனாஸ்டில் வந்து லொக்கேட்டாக இருக்குது இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டாக்ட் டீடெயில் பின் பண்ணியிருக்கோம் நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ட்ராக்டர் ரோட்டை டெய்லர் எல்லாம் சேல்க்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்